Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் ஸ்ரீ தாந்திரிக் Astrology யின் நிறுவனரும் 5 தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான Dr.S.Vijay Sethu Narayanan அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவனருள்ள நல்லா இருக்கேன் மேம். வேலவா வேலவா வேல் முருகா வா வா, வேலவா வேலவா வேல் முருகா வா வா, வேல் முருகா வா வா, வேல் முருகா வா வா வா, வேலவா சண்முகா முருகா முருகா முருகா. இந்த அழகான வாய்ப்பளித்த Puthuyugam தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டு களிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாண்ட வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். வணக்கம் மேம்.
குரு பயிற்சி ஸ்பெஷலா இந்த எபிசோடு இருக்க போகுது சார்.
ஷூர்.
வாக்கிய பஞ்சாங்கப்படி நடைபெறவிருக்கிற குரு பயிற்சியை நம்ம ஃபாலோ பண்ணணுமா, இல்ல திருக்கணித பஞ்சாங்கப்படி நடைபெறவிருக்கிற குரு பயிற்சியை நம்ம ஃபாலோ பண்ணணுமா?
அது வந்து இதில் பேசிக்காக என்ன புரிஞ்சுக்கணும்னா, வாக்கியத்திலேருந்து திருத்தி அமைக்கப்பட்ட கணிதம் ஆகையால் திருக்கணிதம். இப்போ இதில் அவுட் ஆஃப் 100 எடுத்துட்டீங்க அப்படின்னா 95% ஆஃப் பீப்புள் வந்து ஃபாலோ பண்ணுறது வந்து திருக்கணிதம் தான். ஜோதிடத்தை ஜோதிடமாக பார்க்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் அஸ்ட்ராலஜர்ஸ்லாம் திருத்தி அமைக்கலை. அதை நீங்கள் ஃபஸ்ட்டு பேசிக்காக புரிஞ்சுக்கணும். நான் சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு 700 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள அஸ்ட்ராலஜர்ஸ்லாம் சேர்ந்து 1000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளவங்கெல்லாம் சேர்ந்து தான் திருத்தி அமைக்கப்பட்ட கணிதம் தான் திருக்கணிதம். ஸோ அதனால் சில பேர் பழமையை மாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வாக்கிய முறைப்படி பண்ணுவாங்க. பட் பர்சனல் ஹாரோஸ்கோப்ஸ் எல்லாமே, ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வந்து திருக்கணித முறைப்படி நம்ம பண்ணும்போது தான் உங்களுக்கு கன்ஃபியூஷன் இல்லாமல் நிறைய விஷயங்கள் கரெக்டாக இருக்குங்கிறது அனுபவபூர்வமான உண்மை. அது எல்லா முக்கியமாக கேரளா, அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய திருப்பதி தேவஸ்தானம், அதே மாதிரி முக்கியமான டெம்பிள் எல்லாமே பல வருஷங்களுக்கு முன்னாடியே திருக்கணித முறைப்படி உள்ள பஞ்சாங்கத்துக்கு தான் பண்ணுறாங்க. ஸோ நம்ம அடியேன் பண்ணுறதும் இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் அஸ்ட்ராலஜர்ஸ் 95% பார்க்குறதும் நம்ம திருக்கணித முறைப்படி தான் பார்க்குறாங்க. அந்த அடிப்படையில் 14ஆம் தேதி வரக்கூடிய, that is 14/5/2025 வந்து குரு பெயர்ச்சி ஆகிறார். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய, that is ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு வந்து அவருடைய ரெண்டாம் வீடான நம்மளுடைய மிதுன வீட்டுக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ அந்த அடிப்படையில் தான் குரு பெயர்ச்சி ஆகுது. ஸோ இந்த குரு பெயர்ச்சிங்கிறது ரொம்ப நல்ல பெரிய மாற்றங்கள். அது குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய நன்மைகள், நம்ம மெடிசன் சம்மந்தமான விஷயங்கள், சில விஷயங்கள்லாம் சனி பெயர்ச்சி ஆகக்கூடிய அமைப்புகளில் இருந்தவங்களுக்கும் சரி, ராகு கேது பெயர்ச்சி ஆனவங்களுக்கும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகளை குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிறதெல்லாம் 100க்கு 100 உண்மை. அது வந்து பெரும்பாலான ராசிகளுக்கும் லக்னங்களுக்கும் உண்டு. பட் சில லக்ன ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பார்க்க நிறைய தீமைகளும் வந்துடுதுங்கிறது தான் வருத்தமான உண்மை. அதை நம்ம விழாவரியாக நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் நண்பர்களே.
நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க.
மேடம் வணக்கங்க மேடம்.
வணக்கம்மா.
விருதாச்சலம் அலமேலு பேசுகிறேங்க மேடம்.
ம், விருதாச்சலம்ல இருந்தாமா?
ஆமாங்க மேம்.
ஓகே, யாருக்கா கேக்குறீங்க?
என் பொண்ணுக்காக கேட்கணுங்க மேடம்.
பொண்ணோட பேரு, வயது சொல்லுங்க.
மௌனிகாங்க மேடம்.
ம்,
சிம்ம ராசி, பூர நட்சத்திரம், மேஷ லக்கணங்க மேடம்.
சரி சரிம்மா. என்ன வயதாகுது?
23 வயசு ஆகுதுங்க மேம்.
சரி, தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாமா?
அம்மா காலை வணக்கம். அலமேலு அம்மா
சார் காலை வணக்கங்க சார்.
வணக்கம்மா. அம்மா உங்கள் கேள்வி கேட்கலாமே.
சார் என் பொண்ணுக்கு அரசு வேலை எப்போ கிடைக்கும்? அதுக்கு திருமணம் அமையணும், அதுக்காக.
அதாவதுமா வேலைக்கு அரசு ஆளுமை திறனுள்ள பெண், அதாவது எப்படி சொல்லலாம்னா வீரமான பெண். ஆமாம் தானே?
ஆமாங்க சார்.
நல்ல வீரமான பொண்ணுமா. இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கும் போது நீங்களாம் ரொம்ப லக்கி, சரிங்களா?
Okay sir.
அதனால அரசு வேலை உறுதியாக கிடைக்கும். அந்த அரசு வேலைக்கான முக்கியமான தெய்வத்தை நீங்கள் யாரை பிடிச்சிக்கணும்னா, உயிர் இருக்கும் வரை அந்த பொண்ணுக்கு எந்த ஒரு வழிபாடு பண்ணுறீங்களோ இல்லையோ, நீங்கள் அறுபடை முருகனோட வழிபாடை தொடர்ந்து பண்ணணும், சரிங்களா? அறுபடை முருகனோட வழிபாடு பண்ணணும்.
ஓகேங்க சார்.
குறிப்பாக திருச்செந்தூர் முருகனால் வந்து இந்த பொண்ணுக்கு வந்து அரசு வேலைகள் கிடைக்கும், மிகப்பெரிய அதிகாரத்துக்கு வருவாங்க, அந்த அமைப்பை கொடுக்குமா. ஆனால் கல்யாணம்னு வரும்பொழுது கட்ட பொருத்தம் பார்த்து இது ரெண்டு அமைப்பு உள்ள அமைப்பு வருமா. ஸோ அதனால கல்யாணம் பண்ணுறது கொஞ்சம் லேட் மேரேஜ் பண்ணுறது இந்த பொண்ணுக்கு நன்மையை கொடுக்கும். அதனால தயவு செஞ்சு இதை கல்யாணம் பண்ணுறது கொஞ்சம் லேட்டாக பண்ணுங்கள். வேலையெல்லாம் கிடச்சி அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் லேட் மேரேஜ் பண்ணுங்கள். பட் ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துட்டு, இந்த சும்மா நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்துட்டு 7 பொருத்தம் இருக்குது 6 பொருத்தம் இருக்குன்னுலாம் பார்க்காம கட்ட பொருத்தம் என்பது அந்த ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு பாருங்கம்மா. பார்த்துட்டு நல்லபடியாக பண்ணுங்கம்மா.
ஓகேங்க.
நிறைய நன்மைகள் இந்த பொண்ணு மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். பட் கோவக்கார பொண்ணு, உச்சந்தலையிலேருந்து மார்பகத்துக்குள்ளே வெட்டுக்காயமோ இதெல்லாம் இருக்கும்.
ஆமாங்க சார். ஆமாங்க.
பட்டு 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 பட்டுன்னு பேசுவோம். ஆனால் அதுதான் அந்த பொண்ணோட ப்ளஸ்ஸுமா. நல்லா இருப்பாங்க. வாழ்த்துக்கள்மா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க.
மேடம் எங்கள் பேர் பிரியாங்க மேடம்.
எந்த ஊர்ல இருந்துமா?
மேடம் ஊட்டியிலேருந்து பேசுகிறோங்க மேடம்.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
சார் வீட்டுக்காருக்காக.
கணவரோட பேரு, அவருடைய வயது சொல்லுங்கம்மா.
கணவரோட பேர் சரவணாங்க மேடம்.
ம்,
38ங்க மேடம்.
சரி. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ராசி தனுசு ராசிங்க மேடம்.
ம்,
லக்னம் தெரியலைங்க மேடம்.
சரிம்மா, தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாம்.
காலை வணக்கம் மேடம்.
காலை வணக்கம் சார்.
அவங்க என்ன நட்சத்திரம் மேம்?
சார் நட்சத்திரம் தெரியல, ராசி வந்து தனுசு ராசிங்க சார்.
சரிங்க மேம். மேம் இவரை விடாமல் இப்போ இருக்கக்கூடிய அமைப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விடாமல் ஆஞ்சநேயர் வழிபாடும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா விடாமல் ஏதாவது ஒரு குருனா உங்களுடைய வீட்டில் வழிபடக்கூடிய குருவாக இருக்கலாம், மகான்களாக இருக்கலாம். இந்த வழிபாடுகளை நீங்கள் தொடர்ந்து செய்ய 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 இப்போ பொருளாதார ரீதியான இருக்கக்கூடிய விஷயங்களும் அதே மாதிரி குழந்தைகளால் வரக்கூடிய விஷயங்கள் பாதிப்புகள் இல்லாமல் இருக்குமா. அதை வியாழக்கிழமை வியாழக்கிழமை செய்யுங்கம்மா. இது செய்யும் போது நிறைய மாற்றங்கள் வரும். தயவு செஞ்சு உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்னம் என்ன, அவரோட நட்சத்திரம் என்னன்னு சொல்லும்போது இந்த மாதிரி குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே எங்களால் ஒரு அளவு கணிச்சு சொல்ல முடியுமா? ராசி அடிப்படையில் நீங்கள் கேட்டதுனால அதுக்குள்ள பலன் சொல்லியிருக்கோமா. விடாமல் இந்த வழிபாடுகள் பண்ணிக்கோங்கம்மா. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி மழைத்தமைக்கு. சார், இப்போ வந்து நம்ம குரு பெயர்ச்சியை பத்தி நம்ம நிறைய பேச போறோம்னு சொல்லியிருந்தேன். இப்போ ரேபிட் ஃபயர் மாதிரி 12 ராசினியர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துடலாமா?
ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா அன்பர்களே, ரெண்டு வகையான இதில் ரிசர்ச் ஃபைண்டிங் உண்டு. ஒன்று என்ன அப்படின்னா, குரு பார்க்கும் இடத்தில் அது வந்து புனிதமாகுதுன்னு சொல்லப்படுது, சரிங்களா? அப்போ ஆனால் இப்போ இருக்கக்கூடிய அமைப்பு எங்கே வர்றாருன்னா, அவரோட மிதுன வீட்டுக்கு வரக்கூடிய அமைப்பு, மிதுனத்துக்கு வந்து குரு அவ்வளோ நல்லவர் கிடையாது, சரிங்களா? அப்போ அந்த அடிப்படையில் வரும்போது இது எப்படி இருக்க போகிறது அப்படின்னா, நிறைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள், தங்கத்தோட விலைலாம் கிடு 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 கிடுன்னு எங்கேயோ போயிடும், சரியா? நீங்கள் நினச்சே பார்க்க மாட்டீங்க. இந்த பயிற்சி ஆகிறதுக்குள்ளேயே பாருங்கள், மினிமம் ஆஃப் 20 to 25%ங்க. நீங்கள் இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணி வச்சிங்கன்னா 25%லேருந்து 30% ஒரு வருஷத்துக்குள்ளேயே அந்த லெவலுக்கு குரோத்துன்றது ட்ரெமண்டஸாக இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் வந்துடும். இது நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். 2025லேருந்து என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். அப்போது அந்த லெவலுக்கு குரோத் இருக்குங்க, கோல்டு இருக்கும். இது இல்லாமல் அதில் இன்னொரு ரிசர்ச் ஃபைண்டிங் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, நம்ம இருக்கக்கூடிய இடங்களை வச்சும் அந்த இடம் புனிதமாகுதுன்னு சொல்லப்படுது. பட் பொதுவாக குரு பார்க்கக்கூடிய நன்மைன்ற அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா, மெயினாக யாருக்கெல்லாம் நல்ல பெனிஃபிஷியரியாக இருக்கும்னா, நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு ரொம்ப நன்மை கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா, நமக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து நல்ல நன்மைகள் கிடைக்கும். கும்பராசி அன்பர்கள் அப்பாடா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. கும்பராசிக்கெல்லாம் என்னதான் வந்து மூலத்திரிகோண ஸ்தானத்தில் வந்து சனி பகவான் இருந்திருந்தாலும் 2.5 வருஷம் படாத பாடு படுத்தியிருக்கும் கும்பராசியை, சரிங்களா? அவர் அதிபதியாக இருந்தாலும் நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ வந்து சனி உங்களை விட்டு போயாச்சு அப்படிங்கும்போது பாதத்துக்கு தான் வந்திருக்கார், கவலைப்படாதீங்க. இந்த வாக்கியத்தை பற்றி ரொம்ப குழப்பிக்காதீங்க. 2026 தான் வரும்னு அதெல்லாம் சனி பயிற்சிலாம் ஆயாச்சு. 29 இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மார்ச்சே ஆயாச்சு. அப்படிங்கும்போது கும்பராசி அன்பர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்க போகுது. அதே மாதிரி தனுசு ராசி அன்பர்கள், இதில் வந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, அந்த பார்வை பலத்தை வச்சு பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதோட பலன்கள் இப்படி இருக்கும். மேஷராசிக்கு எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ரொம்பலாம் பயந்துக்காதீங்க. இந்த 12ல் ஐயோ நமக்கு வந்து சனி பகவான் வந்துட்டாரே அப்படியே இருமா அப்படியே இருமா அதெல்லாம் பயப்படாதீங்க, கடன்லாம் தீர்த்து போடுவீங்க. அதே மாதிரி குரு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மன்னவன் பொன்னவன் சொல்லக்கூடிய அமைப்பு, இப்போ உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்பில் ப்ராப்ளம் இருந்த விஷயங்கள்லாம் வந்து சரியாயிடும், சரிங்களா? அதான் பார்ட்னர்ஷிப் பல நாள் பிரச்சனையாக இருந்த விஷயங்கள்லாம் சரியாகும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மன்னவன் பொன்னவன் அவருக்குள்ள 9க்கும் 12க்கும் உள்ள, அதாவது எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா குரு மன்னவன் பொன்னவன் வந்து மேஷத்துக்கு வந்து ரொம்ப நல்லவர். அந்த அடிப்படையில் 9க்கும் 12க்கும் உள்ள அமைப்புக்கு அவரோட சொந்த வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை கிடைக்க போகுது, சரிங்களா? அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதே மாதிரி நிறைய குலதெய்வத்தோட ஆசீர்வாதம், பெரியவர்களோட ஆசீர்வாதம், வராத சொத்துக்கள் வரக்கூடிய அமைப்புகள், இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி எடுத்த காரியங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அதே மாதிரி இப்போ என்ன நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னா, இந்த குருவும் உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இப்போ நமக்கு ராகுவும் வரக்கூடிய அமைப்புகளில் வரும்போது நீங்கள் ஆன்லைன் மூலமாக இதுக்காக நீங்கள் போய் நான் ஒரே நாளில் போட்டு கோடீஸ்வரன் ஆயிடுவேன், நான் ஆன்லைன் ட்ரேடிங் பண்ண அப்படிலாம் நான் சொல்லலை. நான் சொல்கிறது என்னென்னா, ஆன்லைன் மூலமாக சோஷியல் மீடியா கற்றுக்கோங்க, சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆன்லைன் ப்ரெசன்ஸ் மூலமாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், லாங் டேர்ம் மிஷனில் ஷேர் மார்க்கெட்டில் பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்கள் இதில் ஒவ்வொரு ராசிக்கு நான் சொல்லும் போதும் நான் கடைசியாக சொல்கிறது என்னென்னா, ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஏன்னா இப்போ நம்ம கோல்சார ரீதியாக சொல்லும் போது ஜனனகால ஜாதகத்தையும் போய் பார்த்துக்கோங்க, நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஒருவேளை எங்களை பர்சனல் கன்சல்டேஷன் வேணும்னாலும் கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொடுங்க. அடுத்தது ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்மகுருலேருந்து மாறி இப்போ ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய அமைப்புகளில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, ரிஷபத்துக்கு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரகஸ்பதின்னு சொல்லக்கூடிய அமைப்பு வந்து அவ்வளோ சிறப்பு கிடையாது. எனினும் அவர் வந்து பார்க்கக்கூடிய அமைப்பை தான் நம்ம பார்க்குறோம். அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரெண்டாம் வீட்டுக்கு வரும்போது வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும்னா ரொம்ப ஜாக்கிரதையாக போங்க. அதான் கால வர்த்தமானத்துக்கு தகுந்த மாதிரி சின்ன வயசில் இருக்கிறவங்களும் சரி, அதே மாதிரி அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி வார்த்தைகள் பேசும்போது ரொம்ப கவனமாக இருந்துக்கிறது நன்மை கொடுக்கும். இந்த கடனை அடைக்கக்கூடிய அமைப்புகள் வரும்போது கடனை அடைச்சிக்கோங்க. ஆனால் அதையே ஃபுல்லாக அடைக்காதீங்க. நான் சொல்கிறது என்னென்னா, 100 ரூபா வருது, 100 ரூபா வருது அப்படின்னா அதில் உங்களுக்கு கடன் வந்து 5000 ரூபா இருக்குது அப்படின்னா 100 ரூபாயும் கொண்டு போய் கடன் அடைச்சிடாதீங்க. கொஞ்சம் உங்கள் சேவிங்ஸ்க்காகவும் வச்சுக்கோங்க. பட் கடன் அடைக்கக்கூடிய அமைப்புகள் வரும். நோய் சம்பந்தமான விஷயங்கள் வந்ததுன்னா உடனே மருத்துவரை போய் பார்த்துக்கிறது உங்களுக்கு நன்மை கிடைக்கும். தேவையில்லாமல் யாரையும் வறண்டை இழுக்காதீங்க. வறண்டை இழுக்கிறது சும்மா போய் வம்பிழுக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேண்டாம். இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்துக்கோங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு இப்போ இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன நடக்க போகிறது அப்படின்னா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான மாற்றங்கள் வரும்போது ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு அந்த முடிவுகள் எடுக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப நிறைய நன்மைகள் இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே.
தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
இவன் குறும்பூர்ல இருந்து கூப்பிடுறாங்க.
சரிம்மா, உங்க பேர் என்னம்மா?
அந்த அந்த பையன் பேர் தானே சொல்லணும், ஜாதகர் பேரு
பையன் பேரு சொல்லுங்க.
ராஜரத்னம்.
சரி, என்ன வயதாகுதுமா பையனுக்கு?
21/4/89 பிறந்திருக்கான்.
89. சரிம்மா, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
சுவாதி நட்சத்திரம்,
ம், லக்னம்.
ராசி நட்சத்திரம் சுவாதி. இது ராசி வந்து என்னது, துலாம் ராசி.
சரிம்மா, லக்னம் தெரியுமா?
லக்கணம் கடக லக்கணம்.
சரிம்மா, தொடர்ந்து உங்க கேள்வியை கேளுங்க.
அம்மா காலை வணக்கம்மா.
சரியா, உங்களுக்கும் வணக்கம். இந்த கல்யாணமே முடிய மாட்டேங்குது சார்.
அம்மா, இந்த பையனை பொறுத்த வரைக்கும்மா நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, விடாமல் நீங்கள் எங்கே இப்போ உங்கள் ஊர்லேருந்து நாகர்கோவில் கிட்டக்க தானே? நாகர்கோவில் கிட்டக்கையா உங்களுக்கு?
ஆமா, அது அப்போ ஆமா அங்க போயிருக்கோமே, நாகராஜா கோயிலுக்கு.
சரி, நாகர்கோயிலுக்கு அவருடைய நட்சத்திரத்துக்கு போய் அங்கே அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, வரிசையாக நாகராஜாவாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த நாகராஜால ஒரு நாகராஜா நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிண்டு அங்கே போயிட்டு அந்த சர்ப்பங்கள் வைப்பாங்க.
ஆ ஆமா.
சர்ப்ப பரிகாரம்னு சொல்லி அந்த வெள்ளி இதில் வச்சு பண்ணுவாங்க. அந்த வெள்ளி இதில் வச்சு பண்ணிட்டுமா மனசார உட்காந்து அங்கே தியானம் பண்ணிட்டு வாங்க, தியானம் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி கட்ட பொருத்தம் மட்டும் பாருங்கம்மா. இது பண்ணும்போது வரக்கூடிய இந்த ஆண்டுலேயே 2025 கடைசிக்குள்ளேயே, அதாவது இறுதிக்குள்ளேயே நிறைய மாற்றங்கள் கிடைக்குமா. அதே மாதிரி கட்ட பொருத்தம் மட்டும் பாருங்கள். நீங்களா நிறைய விஷயங்கள் ஒமிட் பண்ணாதீங்கம்மா. ஒமிட் பண்ணாதீங்கன்னா நீங்களே வேண்டான்னு சொல்லி சொல்லாதீங்க. இந்த சின்ன சின்ன பொருத்தங்கள் இல்லைன்னா உடனே வந்து வேண்டாம் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. தின பொருத்தம் இல்லையா, அஜுஜோ தின பொருத்தம் இல்லையா அப்படின்னு சொல்லி ஏதாவது ஜோசியர் சொன்னாங்கன்னா அதெல்லாம் நட்சத்திர பொருத்தம் தான், ஓரளவு தான். பட் கட்ட பொருத்தம்ங்கிறத பாருங்கள், நிறைய நன்மைகள் கிடைக்கட்டுமா. அதே மாதிரி எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ நீங்கள் வந்து வாய்ப்புகள் ஏற்படும் போது ஒரு தடவை குருவாயூரப்பன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. குருவாயூரப்பன் கோயிலுக்கு போயிட்டு காலையில் நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சீனி துலாபாரம் கொடுங்க, வெள்ளை சீனி துலாபாரம் கொடுத்துட்டு வாங்கம்மா. அங்கே போயிட்டு அப்படியே மம்மியூர் கோயிலுக்கு போங்க. அது பக்கத்தில் நடக்கிற தூரத்தில் தான் மம்மியூர் கோயில். அங்கே போயிட்டு அங்கே வந்து முட்டு கொடுத்தல்னு இருக்குது. அங்கே போய் தேங்காய் உடைப்பாங்க. அதான் அங்கே போயிட்டு கல்யாணம் ஆகணும்னு மனசார நினச்சிட்டு அந்த தேங்காய் உடைச்சிட்டு வாங்கம்மா. அங்கே பகவதி அம்மனுக்கு பண்ணுவாங்க. அதை முடிச்சுட்டு வாங்க, நிறைய மாற்றங்கள் கிடைக்கட்டும். எனக்கா வாய்ப்பு இருந்தால் ஜனனகால ஜாதகத்தை எங்கள் மூலமாக பார்த்துக்கணும்னு நினச்சாலும் பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பாருங்கள். நன்றி.
நன்றி மழைத்தமைக்கு. சார், குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு?
மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்னது தான். மிதுன ராசிக்கு வந்து அவர் ஜென்மத்தில் வரக்கூடிய குரு சில பேர் ஆஹா ஓஹோன்னு சொன்னாலும் அது அது அவ்வளோ சிறப்புகள் இல்லை என்பது அது ஸ்தான பலத்தை வைத்து வச்சாலும் உங்களுக்கு நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் நிறைய தடைகள் வந்து விலகக்கூடிய அமைப்புகள் வந்து உங்களுக்கு நடக்க போகிறது அன்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருந்த அதாவது பழைய பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு முடிகிற மாதிரி இருந்ததுன்னு தயவு செஞ்சு முடிச்சுக்கோங்க. அந்த இடத்துல போய் என்னடா அது பார்த்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் சண்டை போடுவோமே அப்படி வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாம் அவரவர் வயதிற்கு தகுந்தாற்போல் வேலை செய்யும். 10 வயசில் இருக்கவங்களுக்கு வேறு பலன் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 வயசில் இருக்கவங்களுக்கு வேறு பலன் வரும் இல்லைங்களா? கால தேச வர்த்தமானம்னு கணக்குப்படி. அதுக்கு அடுத்ததில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இரவு நேர பயணங்களை மேக்ஸிமம் குறைச்சிடணும். அது மாதிரி விஷயங்கள் இப்போ நான் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் யாரையும் ஆளணும்னு நினைக்கக்கூடாது. நான் நீங்கள் செய்கிறது அது தப்பு இது தப்புன்னு சொல்கிறத விட அந்த குடும்பமே இருந்ததுன்னா எல்லாரையும் அணைச்சி போகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கும்போது நிறைய நன்மைகள் கிடைக்குங்க. இந்த மாதிரி வழிபாடுகள் ரீதியாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடுகள் பண்ணும்போது நிறைய நன்மைகள் கிடைக்கும்.
சார், கடக ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன் சொல்லுங்க.
வீடு வாசல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். இடமாற்றங்கள் நிறைய கிடைக்கும். கடன் அடைக்கக்கூடிய அமைப்புகள் வரும். விபரீத ராஜயோகங்கள் கிடைக்கும். பயம் வேண்டாம், 12ல் இருக்காருன்னு சொல்லிடலாம் பயந்துக்க கூடாது. அப்போது உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்க போகிறது. அது மன விஷயங்கள்லாம் கஷ்டப்படாமல் சந்தோஷமாக இருங்க.
சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு?
சிம்மராசி அன்பர்களுக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு முயற்சி திருவினையாக்கும். அதே மாதிரி வழக்குகள் சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகள் சரியாகும். நோய் சம்பந்தமான விஷயங்களை மருத்துவரை போய் அணுகுனீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வரும். சிவபெருமான விட வேணாம்.
அடுத்ததாக கன்னி ராசி நேயர்களுக்கு.
கன்னிராசி அன்பர்களுக்கு தனப்பிராப்தி நிறைய நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் வீடு வாசல்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் சம்பந்தமான விஷயங்கள், நிறைய குரு ஆசீர்வாதம் நிறைய கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக வெற்றி அடைவீங்க.
அடுத்ததாக துலாம் ராசி நேயர்களுக்கு.
துளாராசி அன்பர்களுக்கு ரொம்ப சூப்பராக இருப்பீங்க. சரியா? இப்போ இந்த டயத்தில் வந்து ரொம்ப நிறைய நன்மைகள் கிடைக்க போகிறது. இது மட்டும் இல்லாமல் முயற்சிகள் நிறைய விஷயங்களில் நிறைய தடைகள் இருந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பலிதமாகக்கூடிய அமைப்புகள். குலதெய்வ ஆசீர்வாதத்து மூலமாக நிறைய நன்மைகள் கிடைக்கும். வயசானவங்க, அதாவது நீங்கள் ஒரு 40-45 வயசில் இருக்கீங்கன்னா அப்பா அம்மா உடல்நிலையை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். இதில் சொல்லக்கூடிய எல்லாமே பொது பலன். ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடமோ இல்லை எங்களை பர்சனல் கன்சல்டேஷன் பண்ணும்போது இதோட பலன்கள் இன்னும் நிறைய நன்மைகள் உங்களுக்கு நடக்கும்.
விருச்சிக ராசினியர்களுக்கு குரு பெயர்ச்சி,
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு எப்பயுமே புரிஞ்சுக்கணும், மன்னவன் பொன்னவன் அமைப்புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனப்பிராப்தி சம்பந்தமான விஷயங்களும், அதே மாதிரி தூங்கக்கூடிய அமைப்புகளை குறைக்கக்கூடாது. நல்லா தூங்குங்க, நல்லா டீப் ஸ்லீப்புக்குள்ளே போங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியூர் பயணங்கள் போகும்போது இரவு நேர பயணங்களை அவாய்ட் பண்ணுங்கள். நான் தான் அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு நாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளை மனைவி கணவனுக்குள்ளே தேவையில்லாத மூணாவது மனுஷங்களை விடாமல் இருந்தாலே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி வந்து நல்ல நன்மைகளை கொடுக்கும்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு?
சோம்பேறித்தனத்தை கொஞ்சம் விட்டுறணும். உங்களுக்கு திறமை ஏகப்பட்ட திறமை இருக்கும். அப்போ அந்த சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு உங்களால் முடியுங்கிற நம்பிக்கையோட நிறைய விஷயங்கள் செய்யுங்க. தடைப்பட்ட பல விஷயங்கள் விக்னங்கள்லாம் விலகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் சுபமங்கல விஷயங்கள்லாம் நிறைய நிறைய விஷயங்கள் நடக்கும். அப்போது பொதுவாகவே இப்போ இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் இருந்தாலும் ஜனனகால ஜாதகத்தையும் உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடமோ இல்லை எங்களை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம்.
அடுத்ததாக மகர ராசினியர்களுக்கு,
அப்பாடா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் நிறைய கிடைக்க போகிறது. கவலை வேண்டாம், நிறைய நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக 60லேருந்து 70 வயசில் இருக்கவங்க உடம்பு ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் வார்த்தைகளில் கவனம் தேவை. இந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். பட் இருந்தாலும் சின்ன வயசில் இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து எதிர்பாலினத்தினரிடம் கவனமாக இருக்கணும். லவ் பண்ணுறது தப்பு இல்லை, யாரை நம்ம லவ் பண்ணுறோன்றது, யார் கூட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோன்றதுக்கு இருக்குது. அதில் பேக் ஸ்டாப் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டுங்க. அதில் மட்டும் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. மித்தபடி நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடமோ இல்லை எங்களை வந்து பார்த்துக்கோங்க.
கும்பராசினியர்களுக்கு எப்படி இருக்கு?
அப்பாடா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் எனது அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களுக்கு நிறைய கிடைக்க போகிறது. நீங்கள் ரொம்ப ஃப்ரீயாக இருப்பீங்க, சரியா? திருச்செந்தூர் முருகனை இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க. குழந்தை இல்லாத அன்பான கும்பராசி அன்பர்களுக்கெல்லாம் இது ஒரு சூப்பரான டைம். நீங்கள் கண்டிப்பாக அடுத்த குரு பயிற்சிக்கு எல்லாமே சொல்லுவீங்க. நிறைய அது பிசிஓடி ப்ராப்ளம்னாலும் சரி, கர்ப்பப்பை பிரச்சனையாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் சரிங்க, கும்பராசி அன்பர்கள் ஜாலியாக இருப்பீங்க. இந்த டயத்தில் கண்டிப்பாக உண்டு, குழந்தை உண்டு. நீங்கள் யாரை இறுக்கி பிடிச்சிக்கோங்கன்னா திருச்செந்தூர் முருகனை சரணாகதி அடைஞ்சுக்கோங்க. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இதுதான் முருகனோட மூல மந்திரம். மனசார பண்ணுங்க. கும்பராசி அன்பர்கள் கண்டிப்பாக ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடமோ இல்லை எங்களை வந்து தொடர்பு கொண்டீங்கன்னா அதுக்கு பார்த்துக்கலாம்.
மீன ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு?
அதாவது இந்த மீனராசி அன்பர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், சரிங்களா? ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துட்டுருங்க, ஜாக்கிரதையாக பண்ணுங்க. எப்பயுமே இந்த டயத்தில் வந்து அகலக்கால் வச்சிட வேண்டாம். எந்த ஒரு ஸ்டெப் எடுத்தாலுமே நீங்கள் வந்து ஒரு குரு வழிபாடோட, அதாவது நான் சொல்லக்கூடியது வந்து காஞ்சி மகா பெரியவராக இருக்கலாம், அதே மாதிரி சிருங்கேரி பெரியவராக இருக்கலாம், இந்த மாதிரி மகான்களோட வழிபாடுகளை வச்சு வச்சு நீங்கள் போகக்கூடிய அமைப்புகள் வந்து நல்லாயிருக்கும். நல்ல வாய்ப்புகள் வரும்போது தட்டி கழிக்க வேண்டாம். பட் இருந்தாலும் எதுவுமே உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு, நம்பிக்கை இருக்கிறவங்க தான் இந்த நிகழ்ச்சி பார்ப்பீங்க, ஜாதகத்தையும் பார்த்துட்டு இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது நம்ம மீனராசி அன்பர்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும்.
குரு பார்க்க யாருக்கெல்லாம் கோடி நன்மை கிடைக்க போது, யாரெல்லாம் கவனமா இருக்கணும் அப்படின்ற விஷயத்த சொன்னீங்க. 12 ராசினியர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப அற்புதமா சொன்னீங்க சார். நன்றி.
மிக்க மகிழ்ச்சி மேம். ஒவ்வொரு வெள்ளி சனி ஞாயிறு நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. அதே மாதிரி செவ்வாய் புதன் வியாழன் வந்து நம்ம திருச்சியில் மலைக்கோட்டை பக்கத்தில் அலுவலகம் இருக்குது. முறையாக பணம் கட்டி உங்களுடைய குரு பயிற்சி பலன்கள் உங்கள் ஜாதகத்துக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா நீங்கள் தாராளமாக தொடர்பு கொண்டு அதுக்கான கட்டண விவரங்கள் தெரிஞ்சுட்டு பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து நம்ம 18ஆம் தேதி நம்ம மகாவராகி பீடம் கோவில்பட்டியில் வச்சு நம்ம வந்து இது பண்ணுறோம். லைக் அந்த குரு பயிற்சிக்கு சம்மந்தமாக அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம that is Rahu Ketu பயிற்சிக்காக பூஜைகள்லாம் பண்ணுறோம். நம்மளோட ஃபாலோயர்ஸ் எல்லாருமே வந்து கலந்துக்கணும்னு பணிவாக கேட்டுக்கிறோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 11 மணி வரை நம்ம ஸ்ரீ தாந்திரிக் Astrology யூடியூப் சேனலில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா லைவ் செஷன்ஸ் பண்ணுறோம். அதுலேயும் வந்து நம்ம டீட்டெயிலாக குரு பயிற்சி பலன்கள்லாம் போட்டிருக்கோம் நண்பர்களே. அதையும் வந்து நீங்கள் பார்த்து பயனடையுங்கள். நன்றி.
நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.